Guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆடி 18. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. தூங்கி எந்திரிச்சிட்டு அப்படியே வந்து நின்றுட்டுருக்கேன். ஸோ இந்த vlog கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி போகுது என்ன அப்படின்றதெல்லாம். இப்போ தான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மொட்டை நின்று எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க, நான் கத்தாழை பொறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். என் மூஞ்சியில் நிறையா தேம்பல்லாம் வந்துருச்சு இந்த பனிக்காலம் வந்ததுலேருந்து. ஸோ அதுக்காக வந்திருக்கேன். போய் கத்தாழை பொறிப்போம். காலையில் நேரமாக போகிறதா கோயிலுக்கு போகிறதா பிளான் இருந்துச்சு. பட் நம்ம தான் பிளான் போட்டால் அதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோமே. இதில் வேறு எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கே. ஓகே, காலையில் போகிறதா பிளான் இருந்தது. பட் காலையில் 8 மணிக்கெல்லாம் போகிறதா இருந்துச்சு. ஆனால் 8 மணிக்கு போக முடியல. மொட்டை வெயில் அடிக்குது. 8 மணிக்கு போக முடியல. மணி வந்து இப்போ 9 ஆயிடுச்சு. இனிமேல் தான் குளிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பணும். காலையில் வந்து என்ன சாப்பிட்டோன்னா கூழ் குடித்தோம். மத்தியானத்துக்கு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தக்காளி சாப்பாடு செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் அம்மாச்சி பலகாரம்லாம் சுட்டுட்ருக்காங்களாமா. இன்னும் எங்கள் அம்மாச்சி நான் பார்க்கல. எங்கள் அம்மாச்சி வீட்டில் இருக்காங்க. ஸோ நான் வந்து கத்தாழை போட்டுட்டு கொஞ்சம் இருந்துட்டு போய் குளிக்கிறேன். மூஞ்சிக்கு ஃபுல்லாக கத்தாழையும் தலைக்கு நான் வந்து ரைஸ் வாட்டரும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நான் போய் குளிச்சுட்டு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். குளிச்சுட்டு வந்துட்டோம். தலை காய வைக்க வந்திருக்கேன். வெயிலில் கேமரா பார்த்தே பேச முடியல. ஸோ ஆடி 18க்கு யாரெல்லாம் புது ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து புது ட்ரெஸ்லாம் போடல, இருக்கிற ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்ருக்கோம். ஸோ சின்ன பிள்ளையாக இருக்க வரைக்கும் ஆடி 18 அப்படின்னாலே புது ட்ரெஸ் வாங்கி போடுறது ஒரு பழக்கம் உண்டு. பட் இப்போ காலேஜ்லாம் போனங்காட்டி புது ட்ரெஸ் போடுறதெல்லாம் இல்லை. ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு சாமி கும்பிட்றதுக்கு புது ட்ரெஸ் தான் போட்டுட்டு தான் சாமி கும்பிடணுமா அப்படிலாம் இல்லை இல்லை. ஸோ புது ட்ரெஸ்லாம் இல்லை, பழைய ட்ரெஸ் தான் போட்டுருக்கோம். ஸோ ஆடி 18க்கு யாரெல்லாம் புது ட்ரெஸ் போட்டிங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கிற ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் இருக்கோ அதை போட்டுட்டு சாமி கும்பிட்டீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் தலை காய வச்சுட்டு ரெடி ஆகிட்டு உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். ஓகே, வந்து ரெடி ஆகிட்டோம் கோயிலுக்கு.
ரெடி ஆகிட்டு நாங்கள் தலை கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாம், எல்லோரும் ரீல்ஸ்க்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம், அது என்னை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரெடியாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு நான் இந்த மாதிரிலாம் ஜடை பின்னி போட்டிருக்கேன்.
நானும் ரெட்டை ஜடை தான் பின்னி போட்டிருக்கேன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம். நான்
இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் போடுறேன்.
ஃபஸ்ட் டைம்
யார் போட்டு விட்டா? பூஜாக்கா போட்டு.
பூஜாக்கா தான் போட்டு விட்டாங்க.
ஆமாம், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு உங்களை காட்டுறோம்.
பாய். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ இது வந்து அனுப்பிச்சி விட்றோம்.
அமுச்சு விட்றோம்.
சரிங்க, பாய்.
நீங்கள் பாருங்கள்.
பாருங்க, பாய்.
நாங்களாம் ரெடி ஆகிட்டோம்.
ஃபோட்டோ இல்லை வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டோம், கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வண்டி எடுக்க போகிறோம். கோயிலுக்கு காலையில் நேரமாக எந்திரிச்சு போகணும்னு நினச்சோம். பட் நேரமாக தான் போக முடியல. நேரம் நேரம்னு மணி 12 ஆயிடுச்சு. எல்லாம் சந்தியானால இவளால் லேட்டு, இவளோட ரீல்ஸ் பண்ணி லேட் ஆயிடுச்சு.
11 தான் ஆகுது.
ஒரு 10-15 டேக் போயிட்டா, அதில் லேட் ஆயிடுச்சு. ஓகே, பலகாரெல்லாம் சுட்டுட்டு காருக்கே வந்துட்டோம். எங்கள் அம்மாச்சி எப்போ பாரு லேட்.
நானா லேட்டு? நீங்க தான் லேட்டு.
நீ தான் அம்மாச்சி
நாங்க உட்காந்து எவ்வளவு நேரம் லேட்டு? நான்லாம் லேட் இல்ல.
நாங்கள் லேட், நாங்கள் நேரமாக ரெடி ஆகிட்டோம்.
நீ வந்து நான் உங்க பெரியப்பா வர கொஞ்சம் ரெடி ஆயிட்டீங்க.
நாங்கள் நேரமாக வந்து ரெடியாக உட்காந்து.
அப்போ உடனே
ஷாப்புக்கே வந்துட்டோம்.
ஆமாம், நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம்.
வெயில் அடிக்குது. ஏறிட்டோம், சவுண்டு கேட்காது. ஸோ கீழே இறங்கிட்டு அப்டேட் பண்ணிக்கிறோம். எங்கள் அக்காவோட ஃபோன் கேஸ் பாருங்க. கிரியேட்டிவிட்டியின் உச்சகட்டம். கோயிலுக்கு வந்தாச்சு.
இப்ப சூடு தெரியல பத்தியா?
சூடு தெரியலையா? சுடுதே, சூடு தெரியலையா?
வா, கலர்ல போயிடலாம் வா.
ஐயோ, கால்லாம் சுடுது. ச்சே. வந்து பவானி சேகர் வந்திருக்கோம். அங்கே வந்து தண்ணியில் வந்து விளையாட விட மாட்டாங்க. ஏன்னா நிறையா தண்ணி போகிறது காரணத்தால் எங்களை விளையாட விட மாட்டாங்க.
நாங்கள் கடைசியில் காமிக்கிறோம்.
என்னத்தை போய் காமிப்ப, அது பார்க்கவே முடியாது.
இல்லை, வெளியே நின்று
நிறையா தண்ணி போகிறனால விட மாட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து இறந்தவங்களுக்குலாம் சாமி கும்பிட, தாத்தாக்கெலாம் சாமி கும்பிட இருந்திருக்கோம். ஸோ எல்லாருக்கும் சாமி கும்பிட்றக்காக வந்திருக்கோம். நாங்கள் சாமி கும்பிட்டு தான் அடுத்தது கோயிலுக்குள்ளே போகணும்.
சாமி கோயிலுக்குள்ள சாமி கும்பிட்டா அவ்வளோதான். இப்படி நேரம் கஸ்பாப்பேட்டைக்கு போயிடலாம். கஸ்பாப்பேட்டை.
தண்ணி வர்றது எப்படி தெரியுது பாருங்களேன். குளிக்கணும்னா இந்த மாதிரி தண்ணி விட்டுருப்பாங்க, அதில் தான் போய் குளிக்கணும். ஸோ நாங்கள் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்துட்டோம். சாமி
கட்டிக்கிறியா? இப்ப நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கையில கட்டுறா.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாமி கும்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கல் அது சாமி தான், பட் கல்லுன்னு சொன்னால் திட்டுவாங்க. இது வச்சு கும்பிடுறோம். அவங்க வந்துட்டு முளைப்பாறை மாதிரி க்ரியேட் பண்ணி அவங்க சாமி கும்பிட்டுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சாமி கும்பிட்டுருக்காங்க. அங்கே வந்து தோடு பவுடர் அதெல்லாம் வச்சு கும்பிட்டுருக்காங்க. மச்சி சாமி கும்பிட்றோம்.
நாங்க வந்து இது கும்பிட்டா நல்லா
இன்னும் சத்தமாக அப்பதான் கேட்கும்.
இதை கத்தி பேசுனா நல்லா பார்ப்பாங்கல்ல.
சரி சொல்லு சொல்லு.
நாங்க வந்து கன்னிமார் சுவாமி கும்பிட்டா நல்லது.
ஆ
எங்க வீட்டுல எங்க அக்காமாருக்கு 4 பேர் இறந்தவங்களுக்கு நாங்க சாமி கும்பிடுறோம். இது கும்பிட கும்பிட எங்களுக்கு நல்லா இருக்குது.
ம் ம்
எங்களுக்கு மேல இருக்கிற எங்க அக்கா 4 பேர் எங்களை நல்லா வச்சிருக்கிறாங்க.
ம்
எங்க அம்மா இருக்கிற காலத்துல நாங்க கும்பிட்டுட்டு இருந்தோம். எங்க அம்மாவுக்கு அப்புறம் இப்ப நாங்க கும்பிடுறோம். பிள்ளைகளா எடுத்து நாங்க கும்பிடுறோம். இது கும்பிட்டா எங்களுக்கு நல்லது. ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு கன்னித்தாயே வீட்டுக்கு வந்த மாதிரி.
ம்
அதனால் நாங்கள் இப்படி ஒரு 10 சுமங்கலிக்கு ஒரு கயிறு கொடுத்த மாதிரி, அதனால் நாங்கள் இப்படி கொடுமுடியில் வந்து நாங்கள் சாமி கும்பிட்றோம்.
ம் ம் பவானி.
கூடுதலை வந்து நாங்கள் சாமி கும்பிட்றோம்.
ம்
காவேரி தாயும் பார்த்த மாதிரி இந்த வருஷம் என்னைக்கு இல்லாமல் இப்படி நல்லா ஆறு பூரா தண்ணியாக போகுது. எங்களால் உள்ளே இறங்க முடியல. அதனால் நாங்கள் காவேரி தாயும் பார்த்துட்டு கன்னிமார் சாமியும் கும்பிட்டுட்டு சந்தோஷமாக போகலான்னு சொல்லி எங்கள் உறவினர்களெல்லாம் சேர்ந்து, எங்கள் பேத்தி பிதிரு, எங்கள் அக்கா 2 பேர், அக்கா பிள்ளைங்க 2 பேர், எல்லா பிள்ளைகளாம் சேர்ந்து நாங்கள் குடும்பமாக வந்து சாமி கும்பிட வந்திருக்கிறோம்.
ம் ம் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பட் சவுண்ட் அதிகமாக கேட்காது. நான் எப்படியாவது எடிட் பண்ணி கொஞ்சம் சவுண்ட் அதிகத்தோட போடுறேன்.
இந்த சாமி கும்பிட்டா அப்புறம்
உள்ளே போய் கும்பிடுங்க.
அக்கா எனக்கு ஒரு பஜ்ஜி எடுத்துட்டு வாக்கா.
ஆற்றை பார்க்க போகிறோம். பட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். தான் தக் கொடுத்துட்டு இருக்காரு எல்லாத்துக்கும், குளிக்கிற எல்லாருக்கும்.
இந்த போலீஸ் இல்ல
வீட்டில் என்ன எல்லாரும் சோப் போட்டா குளிச்சுட்டு இருக்கீங்க, எல்லாம் எந்திரிச்சு வாங்க முதல்ல அப்படி சொல்லி தக் கொடுத்துட்டு இருக்காரு. எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டாங்க. நாங்கள் போய் சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து உள்ளே இருக்க சாமிக்கு போய் பார்க்க போகிறோம்.
என்னது
இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். எல்லாம் வீட்டில் செஞ்சுட்டு வந்த சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி இப்போ சாப்பிட போகிறோம். எங்கள் அம்மாச்சி வந்து பாசத்தை தெரியும், நீ கருப்பாக தெரியுற மச்சி. அந்த சைடு வெளிச்சம்னால அப்படி தெரியுது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். யார் வீட்டில் இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போனால் சாப்பாடு வீட்டிலே கட்டிட்டு வந்துடுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தக்காளி சாப்பாடு, லெமன் ரைஸ், புளியோதரை இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு சாப்பிட்ட சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு அன்னதானம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு சாப்பாடெலாம் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து ரொம்ப தண்ணியாக பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேக் பண்ணிவிட்டு கொடுக்க வேண்டியதான். ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு, போலீஸ் பேசிகிட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க, இதெல்லாம் கேளுங்க போலீஸ் பேசுகிறத. கோயிலில் ஆற்றுல வந்து தண்ணி அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? குளிக்கக்கூடாது. பட் அதையும் மீறி வந்துட்டு சோப்பு ஷாம்பு அதெல்லாம் எடுத்துகிட்டு குளிக்க போகிறாங்க. குளிக்க போயிட்டே இருக்காங்க. எத்தனை வாட்டி தான் அவங்களும் பாவம் இல்லை, மனுஷங்க தானே, எத்தனை வாட்டி சொல்லிட்டே இருக்கு. ஒருத்தி தொட்டுட்டு போகிறான். டொனேட் சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
தக்காளி சாப்பாடு, லெமன்.
தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு. பட் நாங்கள் டொனேட் பண்ணுறது அதிகமாக வீடியோ எடுக்க மாட்டோம்.
உள்ளே போகிறோம். உள்ளே போய் வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ சாமி கும்பிட்டு வெளியே வந்து மீட் பண்ணுறோம்.
கூட இப்போ ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
கோயில் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். தெரியுதா? பட்டையிலே தெரியுது.
தெரியணும்.
ம். ஏய்,
ஆமா,
கோயிலிருந்து வந்து ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
ஆமாம், தேசத்துக்கு வந்துருக்கு.
சாரீஸ் பார்க்க வந்திருக்கோம். எடுத்தாச்சு. இனி வீட்டுக்கு போக வேண்டியதான். செம்ம டயர்டில் இருக்கும். வீட்டுக்கு போக வேண்டாம். வீட்டுக்கு வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். டைம் வந்து 8 ஆச்சு. இப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்தோம். ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உட்காந்துருக்கேன். ஸோ உங்களோட ஆடி 18 எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye.